How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. லெட்டர்ஸை கம்பேர் பண்ணி மைண்டில் எப்படி ஈஸியாக வச்சுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். க, ச இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், க க ஃபஸ்ட்டு க கான்சனன்ஸில் பார்த்தோம்ல, அந்த க வ வ கால பாதி வ, அந்த வல ஒரே ஒரு லைன் போட்டால் அதை என்னென்னு சொல்லுவோன்னா பன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு த, இந்த தல பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மட்டும்தான் லைன் போடணும். சேக்கு வந்து ஒரே ஒரு கோடு போட்டு மேலே ஃபுல்லாக லைன் இருக்கும், ஆனால் டச் பண்ணக்கூடாது. கேல டச் பண்ணி தான் லைன் போடணும். கேல டச் பண்ணி தான் லைன் போடணும். ட சி மாதிரியே இருக்கும். இந்த ட வந்து சி மாதிரி போட்டிருக்கோம். இதை அப்படியே கவர் ஆகிருக்கும், ஹோலாக கவர் ஆகிருக்கும் ட. அதுவே டன்னு பார்த்தோம்னா டிஏ ட ப்ரொனன்சியேஷன் உள்ளே சுழிச்சிருக்கும். த வந்து கீழே இழுத்த மாதிரி இருக்கும். த வந்து கீழே இழுத்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வரப்போகிற லெட்டர்ஸ் பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். ச ஜ, ச கோடு போட்டு ஜ வந்து சி மாதிரி போட்டு யூ மாதிரி போட்டு, இது ஞ இக்ன இக்ன லாஸ்ட் லெட்டர் பார்த்தோம்ல அது. ப, இந்த பல ஒரு டேஷ் மாதிரி போட்டோம்னா ஷ அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஷ. யூ மாதிரி போட்டு ஒன் போட்டால் ந, மூணு சுழி ந சொல்லுவோம் இல்லையா அது. நெக்ஸ்ட்டு ஃப, ப மாதிரி போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங் போட்டால் ஃப. ம ஸ்ட்ரைட் லைன், ம ஸ்ட்ரைட் லைன். நெக்ஸ்ட்டு ட, எஸ் மாதிரி போட்டால் ட, சைடில் ஒரு பாயிண்ட் வச்சா ஞ. எஸ் மாதிரி போட்டு ஜாயின் பண்ணி ஒன் போட்டு ஃபுல்லாக கவர்டு ஒன் லைன் ஜ. ஹ எஸ் மாதிரி போட்டு கீழே சி கவர் ஆகும் ஹ. இதுவும் எஸ் டைப் தான் உங்களுக்கு. எக்ஷ எக்ஷ. ய ஏ ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே ஒரு பெண்டு இப்படி போய். ப வந்து ஆனா ஒன்று தமிழில் ஆ போடுவோம்ல அது மாதிரி போட்டு ஒன்றுக்கு மட்டும் லைன் ப. த டூ மாதிரி போட்டு ஒன் போட்டு அது மேலே ஒரு லைன். ஷ டூ மாதிரி போட்டு ஒன் போட்டு ஃபுல்லாக கவர்ட் ஒன் லைன். நான் சொன்ன மாதிரி லெட்டர்ஸை இப்படி கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா என்றைக்கும் அந்த கான்சோனன்ஸ் மறக்கவே மறக்காது. Thank you guys, thank you for வாட்சிங். See you again.